பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. அழிவில்லாத செல்வம் அது கல்வி செல்வமாகும். அதை யாராலும் பறித்து விடவும் முடியாது, எடுத்து சென்று விடவும் முடியாது. அப்படிப்பட்ட கல்வியை பற்றி திருவள்ளுவர் ஒரு குறளில் கூறியிருக்கிறார். அது என்னவென்றால், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. அதன் விளக்கம், கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும். அதற்கொப்பான சிறந்த செல்வம் வேறு எதுவும் இல்லை என்று கூறியிருக்கிறார் திருவள்ளுவர். இந்த குறளுக்கேற்றபடி ஒரு கதையும் இருக்கிறது. சொல்கிறேன் கேளுங்கள். எங்க சேனலை முதல் முறை பார்க்குறவங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு கடலோர பகுதி கிராமமான நல்லூரில் வசித்து வந்த ரத்தினசாமி என்ற எளிய விவசாயிக்கு சொந்தமாக 2 ஏக்கர் நிலம் மட்டுமே இருந்தது. அவருக்கு மாணிக்கம், முத்து என்ற இரு மகன்கள் இருந்தனர். இருவரும் பள்ளி படிப்பை முடித்தனர். ரத்தினசாமி தனது வறுமையின் காரணமாக மகன்கள் இருவரையும் அழைத்து, நீங்கள் உங்கள் கல்வியை இத்துடன் முடித்துக்கொண்டு என்னை போல் விவசாயத்தில் ஈடுபடுவீர்களா என்று கேட்டார். கல்வியில் பெரிதும் நாட்டம் கொண்டிருந்த மாணிக்கம், அப்பா, நான் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து படித்து எனக்கு ஒரு வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள விரும்புகிறேன் என்றான். இளையவன் முத்துவோ, எனக்கு படிப்பில் நாட்டம் இல்லை, விவசாயம் செய்யவும் விருப்பம் இல்லை, நான் வியாபாரம் செய்ய விரும்புகிறேன் என்றான். இருவருக்குமே விவசாயத்தில் நாட்டம் இல்லாததால் ரத்தினசாமி தன் நிலத்தை விற்று கிடைத்த தொகையை இருவருக்கும் சமமாக பங்கிட்டு அளித்தார். மாணிக்கம் பொறியியல் கல்லூரியில் சேர்ந்து நன்றாக பயின்று தேறி ஒரு நல்லதொரு வேலையில் அமர்ந்தான். முத்து தனக்கு கிடைத்த தொகையை வியாபாரத்தில் முதலீடு செய்து வியாபாரம் செய்ய தொடங்கினான். ஆனால் சில ஆண்டுகளில் வியாபாரத்தில் பெருத்த நட்டம் ஏற்பட்டு முதலீடு செய்த தொகையை முற்றிலும் இழந்து நின்றான். மனமுடைந்து பரிதாபமாக நின்ற முத்துவை நோக்கி மாணிக்கம், தம்பி, கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வம். நான் பெற்றுள்ள கல்வி எனும் செல்வத்தினால்தான் எனக்கு நிரந்தர வருமானம் தரக்கூடிய வேலை கிடைத்தது என்று கூறினான். ஒருவன் பெற்றுள்ள கல்வி எனும் செல்வம் காலத்தால் அழியாதது. அதை யாரும் திருடி செல்ல முடியாது. அதை யாராலும் சேதமாக்கவும் முடியாது. ஆனால் பணம் அவ்வாறு இல்லை. பணம் எனும் செல்வம் நிலையற்றது என்று கல்வியின் பெருமையை எடுத்துரைத்தான் அந்த அண்ணன். இதை கேட்டதும் அந்த தம்பியும் மனம் திருந்தி ஒப்புக்கொண்டான்.
இப்பதிவிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், கல்வியை அந்தந்த காலகட்டத்தில் கட்டாயம் படித்து அந்த கல்வி செல்வத்தை அனைவரும் பெற்று வாழ வேண்டும் என்பதே இந்த பதிவின் நோக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவு உங்களுக்கு அடுத்தடுத்து வரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.